ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர், அவருக்கு வரம் தந்த அக்னீஸ்வரர் பெருமையை பற்றி இங்கே பார்க்கலாம். அதாவது சனீஸ்வரரை பொங்கு சனியாக மாற்றியவரும் அவரது தந்தையான சூரிய பகவானுடைய வெப்பத்தை குறைத்து சூரிய பகவானுக்கே அருளி செய்தவரும் அக்னீஸ்வரராகிய சிவபெருமான். வெப்பத்தினுடைய தகிப்பை யாராலும் தாங்கிக்க முடியாது. அதுபோல சூரியனாரினுடைய வெப்பத்தை அவரது மனைவி உஷாவால் தாங்கிக் கொள்ள முடியல. அந்த உக்கிரத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல், நெருங்க முடியாமல் தவிச்சாங்க. நிழலாக உள்ள சாயாதேவியை சூரியனாருக்கு மணம் செய்து வச்சாங்க. சாயாதேவியாலும் சூரியனுடைய வெப்பத்தை சகித்து கொள்ள முடியவில்லை. அதனால் சூரியனார் திருக்கொள்ளிக்காடு அப்படிங்கிற தலத்துக்கு போய் சிவனாரை நினைத்து தவம் புரிந்தார். சூரிய பகவானினுடைய தவத்தில் மகிழ்ந்த ஈசன் சூரியனாருக்கு வரமளித்தார். அதன்படி சூரியனுக்கும் உஷா தம்பதிக்கும் பிறந்தவர் யமதர்மன், சூரியனுக்கும் சாயா தம்பதிக்கும் பிறந்தவர் சனீஸ்வரர். இவ்வாறாக அக்னீஸ்வரரினுடைய அருளாசியால் சூரியனுக்கு இரண்டு புத்திரர்கள் தோன்றினார் என்பது புராண கதை. நவ கிரகங்களில் ஒரு கிரகம் சனீஸ்வரர். தன்னை கண்டு அனைவரும் நடுங்கி போவதை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தந்தையான சூரிய பகவானுக்கே வழிகாட்டியவர் அக்னீஸ்வரர் என்பதால் சனீஸ்வர பகவானும் தன் தந்தை வழியாகவே அக்னீஸ்வரரை வழிபட திருக்கொள்ளிக்காடு சென்று தவம் இருந்தார். சிவபூஜைகள் செய்தார். அங்கு சனீஸ்வரர் அக்னீஸ்வரர் உதவியால் பொங்கு சனி ஆனார். வெப்ப தகிப்பு கொண்ட சூரியனார் வணங்கி வழிபட்ட திருத்தலம் அப்படிங்கிறதுனால சிவனாருக்கு அக்னீஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் அமைந்திருக்கிறதுன்னு ஒரு கருத்தும், அக்னி பிழம்பென சனீஸ்வரருக்கு காட்சி தந்து அருள் அருளியதால் அக்னீஸ்வரர் என்ற பெயர் வந்தது எனவும் இரண்டு புராண கதைகள் உள்ளன. திருவாரூரிலிருந்து திருத்துறைப்பூண்டி செல்லும் வழியில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருக்கொள்ளிக்காடு. இங்கே சிவனாரின் திருநாமமோ அக்னீஸ்வரர். முக்கியமாக பொங்கு சனி பகவான் தனி சந்நிதியில் காட்சி தருகிறார். கைகளில் கலப்பை, காகத்தின் சின்னம் பொறிக்கப்பட்ட கொடி, அபய வரத முத்திரை என இங்கு காட்சி தருகிறார் பொங்கு சனி. சனீஸ்வரருக்கு அருகில் தனி சந்நிதியில் கோயில் கொண்டிருக்கிறார் ஸ்ரீ மகாலட்சுமி தாயார். திருக்கொள்ளிக்காட்டில் பொங்கு சனீஸ்வரரையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார வேண்டிக் கொண்டால் மங்கள காரியங்கள் சீரும் சிறப்புமாக நடைபெறும், ஐஸ்வர்ய கடாட்சம் பெருகும் என்பது ஐதீகம். கிரக தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடும் என்கிறார்கள் பக்தர்கள். சனி பகவானினுடைய பாதிப்பிலிருந்து தப்பிக்க பச்சரிசியை ஒரு கையில் அள்ளி அதை நன்கு பொடி செய்து சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு விநாயகரை வணங்கி விநாயகரை மூன்று சுற்று சுற்ற வேண்டும். அப்போது கையில் உள்ள அரிசியை போட வேண்டும். அதை எறும்புகள் தூக்கிச் செல்லும். அப்படி தூக்கிச் சென்றால் நமது பாவங்களில் பெரும்பாலானவை நம்மை விட்டு போய்விடும் என்பது ஐதீகம். வன்னி மரத்தடி விநாயகர் கோயிலாக இருந்தால் இன்னும் விசேஷம். சனிக்கிழமைகளில் செய்வது பெரும் விசேஷம்.
பச்சரிசி மாவு என்பது எறும்புகள் தனது மழைக்காலத்துக்காக சேமித்து வைத்துக் கொள்ளும். இரண்டரை ஆண்டுகளுக்கு எறும்புகளுக்கு இந்த உணவு போதுமானது. இதை முப்பத்து முக்கோடி தேவர்களும் பார்த்து கொண்டிருப்பார்கள். இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிரகநிலை மாறும் என்பதால் அந்த பரிகாரம் செயலிழந்து வலுவிழந்து சென்றுவிடும். அதனால தான் அடிக்கடி பச்சரிசி மாவை எறும்புக்கு உணவாக போட வேண்டும் என்ற கருத்தும், அது ஒரு எறும்பு சாப்பிட்டால் நூறு ஏழைகள் சாப்பிட்டதற்கு சமம் என்றும் கூறப்படுகிறது. இந்த பரிகாரத்தை செய்பவர்களுக்கு சனி பகவான் பிடியிலிருந்து தப்பிக்க ஒரு வாய்ப்பு. ஒருவருக்கு சனி திசை வந்துவிட்டால் கூடவே சந்தேகத்தையும் ஏற்படுத்தி விடுவார். யார் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டார்கள். அஷ்டமத்து சனி என்றால் நேரடியாக சண்டை உருவாகாது, நம்மை சேர்ந்த உறவினர்கள் மூலம் பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். இதற்கு செய்ய வேண்டிய பரிகாரம், தேவையில்லாமல் சந்தேகப்படக்கூடாது, உப்பு இல்லாமல் சாப்பிட வேண்டும், சுவையான உணவுகளை தவிர்க்க வேண்டும், சகிப்புத்தன்மையை அதிகரித்துக் கொள்ள வேண்டும், எது நடந்தாலும் தாங்கிக் கொள்ள வேண்டும். சனிக்கிழமைகளில் எள் தீபம் ஏற்ற வேண்டும், மனநலம் குன்றியவர்களுக்கு உதவ வேண்டும். பிரதோஷ பூஜைகளில் பங்கேற்பது என்பது மிகவும் நல்லது. சனி தசை நடக்கும்போது எந்த செயல் செய்தாலும் தாமதமாகும். அதற்காக கோபப்படக்கூடாது, பொறுமையாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். இப்படி நம்மை மாற்றிக்கொண்டால் சனி பாதிப்பிலிருந்து சற்று தப்பிக்கலாம். சனி பகவானுடைய அஷ்டோத்திரம், சனி பகவானுடைய காயத்ரி, கோளறு திருப்பதிகம் போன்றவைகளை படித்து சனி பகவானிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்வதால் சனி பகவான் கிரக பாதிப்பிலிருந்து நாம் சற்று நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம். திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனி பகவானை மனதார வேண்டிக் கொள்ளவும். முடிந்த ஆன்மீக அன்பர்கள் திருக்கொள்ளிக்காடு சென்று பொங்கு சனி பகவானையும் அக்னீஸ்வரரையும் வழிபட்டு வாழ்வில் அனைத்து நலன்களையும் பெற்று கிரகதோஷத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.